ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு நான் இன்னும் ஈவினிங் விலாக் அப்லோட் பண்ணவே இல்லை. ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சது. அதே மாதிரி நேற்று வந்து ஒரு ஆறரைக்கு மேலே நல்ல மழை. நேற்று ஈவினிங் விலாக் எடுத்திருந்தேன். அதோட நேற்று ஒரு மூணு மணி இருக்குங்க. திடீர்னு பாப்பாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வருதுல்ல, அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக ஏதாவது பாப்பாவுக்கு சாப்பாடு கூட செஞ்சு கொடுக்கலாமேன்னு தோணுச்சு. அதனால் கருவேப்பிலை பொடி செஞ்சுருந்தேன். நைட்டு விலாகும் கருவேப்பிலை பொடி நான் எப்படி செஞ்சுருந்தேன் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேற்று வந்து வீடியோ கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணதுக்கு இதாங்க காரணம். நான் எப்போதும் போல் வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மழை வர்றதுக்கு முன்னாடி இந்த லைட்டில் எல்லாம் அந்த பூச்சி வருது இல்லைங்க, அது அதிகமாக வந்தது. அதை விட சில வண்டெல்லாம் நல்லா ஈ அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்டில் கத்துங்க. அது நேற்று வந்து ரொம்ப சத்தமாக கேட்டது. நிறைய வண்டு கத்துற மாதிரி இருந்தது. மழை வருமோ நினச்சிட்டு இருந்தேன். மழை வரும்போது கரெக்டாக ஆறு ஐம்பத்தெட்டுங்க. நான் துவைச்ச துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சேரில் வச்சுருக்கேன். வீட்டுக்குள்ளே எங்கே இடம் இருக்கோ அங்கங்கே காய போடணும். பாப்பா வாமிட் பண்ண கொந்தாவுமே வெளியே காஞ்சிருந்தது, உள்ளே காயலை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் கட்டில் மேலே விரித்து விட்டுருக்கேன். மழை வந்துருச்சுங்க. மழை நின்னதுக்கப்புறம் தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியும்னு நினச்சிட்டு தான் வீட்டுக்குள்ளே உட்காந்து வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு ஐஸ் கட்டி மழை பெய்யறது பார்க்கணுன்னு ஆசைங்க. அதனால் வந்து நின்றுட்டு இருந்தா. ஒரிஜினல் வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியல. பின்னாடி மாமனார் மூவி பார்த்துட்டு இருந்தாங்களா, அதனால தான் நான் சொன்னேன் வந்தால் பார்த்துக்கலான்னு. நான் மழை வருதுன்னு ஸ்டார்டிங்கில் காமிச்சல, அப்போ அதிகமாக இல்லைங்க. அதிகமாக மழை வந்த உடனே கரண்ட் போயிடுச்சு. எப்போதும் போல் நாங்கள் தூங்குற ரூம்குள்ளே மட்டும்தான் லைட் எரிஞ்சது. வீட்டுக்குள்ளே ரொம்ப புழுக்கமாக இருந்ததுங்களா, அதை அதனால் நான் அடுப்பு பக்கத்தில் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணலான்னு இருந்தேன். இடி இடிக்கிற சத்தம் ரொம்ப அதிகமாக இருந்தனால பயந்து வீட்டுக்குள்ளே போயிட்டேன். செம்ம மழைங்க, ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலேயாவது நல்ல மழை.
என்ன நினைச்ச? இப்ப வேணா வந்துரு, எரசல் அடிக்குதுமா.
இது வந்து வீடியோலாம் எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்பயுமே மழை விடலை. நான் சாயங்காலம் பால் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்க, அது காய வைக்காமல் இருந்தது. பாப்பா வேறு அம்மா பால் குடிக்கணும்னு கேட்டாளா, சரின்னு சொல்லிட்டு பால் காய வைக்கலான்னு தான். அப்போ வந்து டைம் ஒரு ஏழு இருபது இல்லாட்டி ஏழு முப்பது இருக்கும். ஏன்னா நான் பால் காய வச்சு அதுக்கப்புறம் சிமை செஞ்சுருந்தேங்க. அது செஞ்சதுக்கப்புறம் பாப்பா சாப்பிட்டா. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நேற்று நானும் தேஜுவும் போய் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்தோம். இப்போ வந்து பால் காய வச்சு முடிச்சிட்டேங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிமை செய்ய போகிறேன். இது வந்து பாயசம் மாதிரி, ஆனால் பாயசம் கிடையாது. நம்ம ஊரில் வந்து பாயசத்தில் ஜவ்வரிசி, தேங்காய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் இதெல்லாம் போடுவோம். ஆனால் இதில் வந்து வெறும் சேமியா, அதுக்கப்புறம் நான் ஏலக்காய் போடுவேன், சீனி போடுவேன், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் மட்டும் போட்டு சேமியா ரெடியான உடனே பால் கொஞ்சம் ஊற்றி அதில் சீனி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் இறக்குனேன்னா அவ்வளோதாங்க ஒடிசா ஸ்டைல் சீமை. இது நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மூணு டைம் மழை வந்தது அப்புறம் நான் ஈவினிங் டைமில் சமைக்கல அப்படின்னா இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவேன். அதுதான் சமைக்க போகிறேன். தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ சேமியா வேக வைக்க போகிறோம். ஒரு வீட்டுக்குள்ளே மட்டும்தானங்க லைட் எரியும். டார்ச் லைட்டோட சார்ஜர் ஒயரையும் எலி கடிச்சு பிடிச்சி. அதனால் வெறும் மொபைல் லைட்டில் மட்டும்தான் எப்போதுமே நான் நைட்டில் வேலை செய்வேன். தூங்க போகிற வரையும் மொபைல் லைட்டு தான். பாப்பா அதனாலே என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா, பயம்.
பாப்பாவை இப்படியே தூக்கி வச்சுக்கிட்டே வேலை செய்யணுங்க. வேர்க்குது கொஞ்சம்.
சேமியா வந்து அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் பால் ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த கருப்பு கலரு பச்சை கலர்லலாம் கொதிஞ்சு வருதுல்ல, அது வந்து பட்டை, அதுக்கப்புறம் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சீனியுமே சேர்த்தாச்சு. கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் மழை நின்றுருச்சு. வாங்க வெளியே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த டார்ச் லைட்டை தான் சொன்னேன், ஒரு மாதம் இருக்கும் சார்ஜ் பண்ணவே இல்லை. ஆனால் கொஞ்சம் லைட் எரியும். வெளியே எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கலான்னு வீடியோ எடுக்கலாங்கிறதுக்காக தான் கொண்டுட்டு வந்திருக்கேன். மழை நின்றுருச்சு. அந்த சைக்கிள் நிற்கிற இடம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். வீட்டுக்கு முன்னாடி ஒரு பைக் நிற்குது. வெளியே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சுத்தமாக ஒன்றுமே தெரியாதுங்க. நேற்று வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ண போகும்போது தேஜுவை தூக்கிட்டு தான் போயிருந்தேன். அப்போ வந்து கொஞ்சம் ஆள் நடமாட்டம்லாம் இருந்தது. அதனால் என் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள லைனில் வச்சுட்டு நான் போய் அப்லோட் பண்ணிட்டு வந்தேன். நேற்றுமே ஆள் நடமாட்டம் இல்லாமல் இந்த மாதிரி இருட்டாக இருந்தது அப்படின்னா நான் அப்லோட் பண்ணியிருக்க முடியாதுங்க. சில நேரம் இப்படி தான் இருக்குது. அந்த டைமில் பாப்பாவுக்கு செம்ம பசிங்க. வீடியோ எடுக்கும் போதெல்லாம் கோவப்படுறா, எனக்கு முதல்ல சாப்பாடு கொடுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு கொஞ்சம் ஆற வச்சு கொடுக்குறேன். அந்த டைமில் தம்ப்நெயில் எடிட் பண்ணணும். இது வந்து எட்டு நாற்பது இல்லாட்டி எட்டு ஐம்பது இருக்குங்க. நேற்று நான் வீடியோ பப்ளிக் பண்ணி முடிச்சல. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வெளியே உட்காந்துருந்தேன். நானும் பாப்பாவும் சேர்ந்து தான் போய் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்தோம். போகும்போது கொஞ்சம் சாப்பிட்ருந்தா, அதுக்கப்புறம் எனக்கு போதும்னு சொல்லிட்டா. வந்ததுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றேம்மான்னு சாப்பிட்டதும் நான் தூங்குறேம்மான்னு சொல்லிட்டா. அதனால் பாப்பா தூங்கிட்டு இருக்கும்போது நான் வெளியே உட்காந்து கமெண்ட்டுக்கெலாம் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் கரண்ட்டு கொஞ்சம் டிமாக வந்தது. சொல்லுவாங்கள்ல அரை கரண்டாக வருதுன்னு. அந்த டைமில் பாப்பா சாப்பிட்ட கிண்ணத்துலேயே நான் இன்னும் கொஞ்சம் போட்டு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். பாப்பா அப்போயெல்லாம் பன்னெண்டு மணி, செம்ம தூக்கம் அவளுக்கு. சரி நான் சாப்பிட்றேன், நீங்கள் நைட்டு என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் இப்போ ஒரு ஒன்பதரை இருக்கும். நான் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஓரளவுக்கு நான் கமெண்ட்டுக்கெலாம் ரிப்ளை பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்க லைட்டுமே ரொம்ப மங்கலாக ஆரம்பிச்சிருச்சு. நானும் தூங்க போகிறேன், நீங்களும் தூங்க போங்க. Good night.
சரிங்க, நேற்று நைட்டு எனக்கு ஈவினிங் அப்புறம் நைட்டு விலாக் இப்படி தான் போச்சு. இதுக்கப்புறம் நான் செஞ்ச கருவேப்பிலை பொடி பார்ப்போம்.
கருவேப்பிலை பொடியை விட முருங்கைக்கீரை பொடி வந்து ரொம்பவும் நல்லதுங்க. ஆனால் அது வந்து இப்போ தான் இங்கே மழை பெய்யறனால கொழுந்த இலையாக வருது. அந்த இலையை பறிச்சுட்டு நேற்று தான் அப்பா சொன்னாங்க கீரை பொரிச்சிருன்னு சொல்லி. கீரை பொரியல் செஞ்சோம், ஒரு மாதிரி கசக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீரை நல்லா வளர்ந்துட்டு கொஞ்சம் சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும் இல்லைங்க. அந்த மாதிரி டைமில் உருகி நம்ம முருங்கைக்கீரையுமே பொடி செய்யலாம். ஆனால் இன்றைக்கி செய்ய போகிறது வந்து கருவேப்பிலை பொடி தான்.
இப்போ வந்து நான் எடுத்திருக்க எல்லா கருவேப்பிலையுமே நான் உருகிட்டு கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து கருவேப்பிலை எல்லாமே உருகியாச்சு. நல்லா என் கைக்கு ஒரு கைப்பிடி அளவு இருக்குங்க. கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா கழுவி எடுத்தாச்சு. அதை வந்து ஒரு காட்டன் துணியில் நம்ம உணர்த்தி எடுக்க போகிறோம். அந்த தண்ணியெல்லாம் போயிட்டு லைட்டாக தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா நல்லா காஞ்சது மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு லுங்கி துணி, சரிங்களா? நான் வந்து இதை உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த துணி மேலே போட்டு நல்லா பரப்பிட்டு, எனக்கு இதுக்கு முன்னாடி இதை செஞ்சு எந்த பழக்கமே இல்லைங்க. நிறைய பேர் செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால் இதை எப்படி சொல்கிறதுனே உண்மையாகவே எனக்கு தெரியல. அதில் போட்டுட்டு லைட்டாக காய வைக்கிற மாதிரி துவட்டி எடுத்துக்கலாம், இப்படி வேணால் சொல்கிறேன். இப்போ வந்து ஓரளவுக்கு தண்ணி இஞ்சின மாதிரி இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த துண்டே ஈரமாக இருக்கும். எனக்கு வந்து கருவேப்பிலை குச்சியிலேருந்து உருகுனதுக்கப்புறம் கழுவுறதை விட கருவேப்பிலை குச்சியோட கழுவுனா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக தண்ணி நிற்காம நம்மளுக்கு கிடைக்குமோங்கிற மாதிரி அந்த துவட்டின டைமில் தான் நானும் யோசித்தேன். அந்த துண்டோட இப்படி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமே ஒன்றுக்கு மேலே ஒன்று இருந்த இலையெல்லாம் இருந்ததுங்க. அதையும் பார்த்து கொஞ்சம் நேரம் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
கருவேப்பிலை எடுத்தாச்சுல்ல, அது கூட இப்போ நம்ம என்னென்ன பருப்பு சேர்க்க போகிறோன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து கடலப்பருப்பு. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். உளுந்து, கருப்பு உளுந்தாக இருந்தால் இன்னும் நல்லது. என்கிட்ட இந்த உளுந்து தான் இருக்குது, நான் இதை எடுத்துக்கிறேன். அதுவுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ சீரகம் மிளகு சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெயில் வதக்குவோம். காரத்துக்கு வந்து இங்கே இருக்கிற மிளகாயில் நான் ஒரு மூணு மிளகாய் எடுத்துக்கிறேங்க, போதும். ஏன்னா மிளகு வேறு இருக்குங்களா, ரொம்ப காரமாக இருந்தால் பாப்பா சாப்பிட மாட்டா. இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, பாப்பாவுக்கும் சேர்த்து தான். இப்போ நான் ஏன் மொத்தமாக எடுத்துட்டேன் அப்படின்னா, வறுக்கும்போது ஒவ்வொன்றையும் உங்ககிட்ட சொல்கிற டைமில் சரியாக வறுத்துருவேனா இல்லை ஏதாவது மிஸ்டேக் ஆயிருமாங்கிறனால தான். ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துடலாமா? இப்போ வந்து எல்லாமே எடுத்துட்டோம். எண்ணெயில் வதக்கிறதுக்கு வந்து பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், எள் வேணும். நான் வந்து வெள்ளை எள் எடுத்திருக்கேன், நீங்கள் கருப்பு எள் எடுத்தாலும் ஓகே. இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம சிம்மில் வச்சு தான் வறுக்க போகிறோம். முதல்ல கடலைப்பருப்பும் உளுந்தும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம சீரகம் மிளகு சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வறுபடுறது கொஞ்சம் லேட் ஆகும். லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம சீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. சீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாம்.
என்னை கொஞ்சம் பாருங்களேன் எப்படி இருக்கேன்னு. தலை குளிச்சதுக்கு அதுக்கும் அடுப்பு பக்கத்தில் நிற்கவே முடியல. இப்போ வந்து இதை இறக்கிடலாம், இல்லாட்டி கருகிரும். இப்போ வந்து கருவேப்பிலை போச்சு. ஒன்று ஒன்றும் ஒட்டாமல் வறுத்துடலாமா? பயமாக வேறு இருக்கு. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு அங்கிட்டு இங்கிட்டு பறக்குது.
எந்த அளவுக்கு வறுபட்டிருக்குன்னு தெரியல. உண்மையாகவே கருவேப்பிலை வறுக்கும்போது எனக்கு ரொம்ப பயம். ஒன்று ரெண்டு இலை பச்சையாக இருந்து நம்ம அரைப்பட்டு வச்சதுக்கப்புறம் கெட்டு போயிருமோ, இல்லாட்டி வேஸ்ட் ஆயிருமோங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அஞ்சாறு இலை இந்த மாதிரி ஒட்டி இருந்தது இல்லைங்க, அதெல்லாம் தேடி எடுத்து மறுபடியும் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு அதெல்லாம் வறுத்து முடிச்சுட்டு தாங்க நான் எண்ணெயிலேயே வெள்ளைப்பூடை வதக்குனேன். அவ்வளோ ஒரு பயம். இவ்வளோ பொருள் சேர்த்து செய்கிறோம், அது அந்த ஒரு மாதமாக இருந்தாலும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும்ல. ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இதை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் தாங்குங்களாம். எல்லாத்தையும் பெருக்கி பெருக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன்.
கருவேப்பிலை மட்டும்தான் வறுத்துருக்கோம். மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வெயில் இருக்குதான். மாங்காய் வத்தெல்லாம் காய வச்சுருக்கேன், இழுப்பு இப்போ அதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு வரேன்.
கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் வறுக்கும்போது மிளகாவையும் வறுக்க மறந்துட்டேன். அதனால அந்த மூணு மிளகாய் போட்டு முதல்ல வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் எண்ணெயில் வதக்கலாம். இப்போ வந்து கடாயில் கொஞ்சம் கடுகு எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்கு தொப்புல அதுக்கப்புறம் வயிற்றுலலாம் தடவி விட சொல்லியிருக்கீங்களா, அதனால தான். இங்கே பக்கத்தில் கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட வந்து கல் உப்பு சேர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் கல் உப்பு இல்லை, அதனால் நான் நைஸ் உப்பையுமே இது கூட சேர்ந்து வறுக்கலை, நான் அரைக்கும் போது தான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து மறக்காமல் கல் உப்பையும் எண்ணெயிலேயோ இல்லை கடலைப்பருப்பு போட்டு வறுக்கும்போது சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு பூண்டு ரெடியானதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பூண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இதையும் இறக்கிட்டு நம்ம வறுத்ததில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை பொடிக்கு தேவையான எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. இது வந்து வெள்ளை எள்ளுங்க, அதை வந்து நான் வறுக்க மறந்துட்டேன். அதை விட ஆல்ரெடி வறுத்ததுங்களா, அதனால் பூண்டு வதக்குனதுக்கப்புறம் எள், அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சைஸ் புளியையும் லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துருக்கேன். இது இப்போ நல்லா ஆறட்டும்.
வறுத்து வச்சுருந்தது எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிடலாம். நான் இதுக்கு முன்னாடி உப்பு சேர்க்கவே இல்லை, அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். சரி, இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாமா? லைட்டாக மழை தூருச்சு இல்லைங்க, அப்போ வந்து கரண்ட்டு போயிடுச்சு. இன்னும் கரண்ட்டு வரல. ஆமாம், வந்ததுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம், அதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாப்பா மொபைல் பார்த்துக்கிட்டு இருந்தா. அவளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக சரியாக வீடியோ எடுக்கிறாளா என்னன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் சரியாக வீடியோ எடுத்திருந்தா வீடியோவில் அப்லோட் பண்ணணும்.
মা দেখো,
அவளை டிஸ்டர்ப் பண்ணணுங்கிறதுக்காக நான் பாத்திரம் விளக்கும் போது எடுக்க சொன்னேன். கரண்ட்டு வரலைங்களா, நான் சாப்பாடு தனியாக எடுத்து வச்சுருந்தேன் கருவேப்பிலை பொடி போட்டு சாப்பிட்ணுன்னு. கரண்ட்டு வரலையே, எவ்வளோ லேட்டாக போகுது, பயங்கர பசி வேறு. அதனால் காலையில் செஞ்ச சாம்பார்லேயே சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் போய் தண்ணி கொண்டுட்டு வரணும். தண்ணி தண்ணி கொண்டுட்டு வந்ததுக்கப்புறமாவது பார்ப்போம் கரண்ட்டு வருதா இல்லையான்னு. டைம் இப்போ ஒரு நாலு ஐம்பது இருக்கும். இப்போ தாங்க கரண்ட்டு வந்தது. வந்த உடனே முதல்ல நம்ம வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலை பருப்பு எல்லாமே அரைச்சி முடிச்சிட்டேன். பொடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், செம்ம சூடாக இருக்குங்க. மிக்சி ஜாரை பிடிக்கவே முடியல. அவ்வளோதாங்க, மிக்சி ஜார்லேருந்து எடுத்துட்டேன். இவ்வளோதான் பொடி, கருவேப்பிலை பொடி ரெடி. சூடாக இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். எப்படியும் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வச்சோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வருங்களா. நல்லபடியாக அரைச்சி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க, நல்லபடியாக நம்ம பொடியை செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் தான் நான் தண்ணி கொண்டுட்டு வரணும். வீடியோலாம் எடுத்துகிட்டு சாப்பிட்ட உடனே நான் பாத்திரம் மட்டும்தான் கழுவி முடித்தேன். கரண்ட்டு வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் வீடியோ எடிட் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்ப்போம்.